Hi students, welcome to our academy. Sir என்ன பார்க்க போறோம் பாருங்க, SI Ultimateல இன்னைக்கு பயாலஜியில் இருக்கக்கூடிய ஒரு 10 வினாக்களை பற்றி நம்ம பார்ப்போம். ஓகேங்களா சார்? முதல் கொஸ்டின் உள்ள போகலாம் பாருங்க. முதல் கொஸ்டின் பாருங்க சார். சார் முதல் கொஸ்டின் வந்து பாருங்க, இருதய தசைக்கு குறைவான ரத்த ஓட்டம் செல்வது எவ்வாறு அழைக்கப்படுது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? அதாவது deficient blood supply to the heart muscles, கம்மியாக போகிறதுக்கு என்ன பார்த்தோன்னா என்ன பேர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இஸ்கிமியா என்று தான் வந்து பார்த்தா இதுக்கான ஆன்சர். இருதய தசைக்கு குறைவான ரத்த ஓட்டம் செல்வதுன்னா சொல்லுவாங்க, இஸ்கிமியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா சார்? அடுத்து சார் மாரடைப்பு எல்லாமே அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான். பட் இருந்தாலும் சார் இங்கே பாருங்க, ஆத்ரோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஆத்ரோஸ்க்ளீரோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன சார் விஷயம் அப்படின்னு சொல்லி எக்ஸாம்பிள் கேட்கலாம். சார் நம்ம படிச்சிருப்போம். சரிங்களா? ஆர்டரி அண்ட் வெயின்ஸ் சார் அப்படின்னா என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் தமனி அண்ட் சிரை. சரிங்களா? இதுல வந்து பார்த்தீங்கன்னா இதோட டிஃபரன்ஸ் எக்ஸாம்பிள் நல்லா கேட்பாங்க, நல்லா படிச்சுட்டு போனோம். அங்க பாருங்க சார், தமனின்றது என்ன சார், ஆர்டரின்றது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய நம்முடைய உடலினுடைய ஆழ்பகுதியில் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப டீப்பா, சரிங்களா, டெப்த் பகுதியில் இருக்கும். ஓகே, ஆழமான பகுதியில் இருக்கும். சார் இது வந்து உடலினுடைய மேற்புறத்திலேயே இது இருக்கும். அப்போ எக்ஸாம்பிள் கேட்கலாம், நல்லா படிச்சுட்டு போனோம். எப்படி சார் சொல்ற பாருங்க, இப்போ வந்து ஒரு அடிப்படுது, ஒரு காயம் இருப்பது, ரத்தம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல சிறையில் இருக்கக்கூடிய அந்த வாழ்வில் இருந்தால் முதல்ல முதல்ல ரத்தம் வரும். ஓகேங்களா? அடுத்து இதுனா சார் கலர் அப்படின்னு கூட கேட்பாங்க. இது வந்து இளஞ்சிவப்பு கலர், இது வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு கலர்ல இருக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இந்த தமனி இருக்கு பார்த்தீங்களா, இதனுடைய வாழ்வுகள் எல்லாமே எப்படி இருக்கும் தடிமனா இருக்கும், தடிமனாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா தடிமன் குறைவாக இருக்கும், தடிமன் குறைவு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வாழ்வுகள் தான் இதில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ சார் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், அந்த தடிமனா இருக்கிறதுனால இதில் வந்து பார்த்தா தடிமனா ஒரு வாழ்வு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே அதிக அழுத்தத்தில் வந்து ரத்தம் போனாலும் பிரச்சனையே கிடையாது. சின்ன வாழ்வா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமான ரத்த அழுத்தம் போச்சு அப்படின்னா அங்கே என்ன சார் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வாழ்வானது உடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அப்போ சிறையில் வந்து பார்த்தீங்கன்னா குறைவான ரத்த ஓட்டம் தான், ரத்த அழுத்தம் தான் போகும். உயர் ரத்த அழுத்தம் எதில் போகும் அப்படின்னு பார்த்தா தமனியில போகும். இதெல்லாம் முக்கியமான விஷயம். அடுத்து இந்த ஆர்டரியோட வேலை என்ன, ஆர்டரியோட வேலைன்றது என்ன பார்த்தீங்கன்னா நம்ம இதயத்திலிருந்து நல்ல ரத்தத்தை எடுத்துக்கொண்டு உடலில் உள்ள எல்லா பாகங்களும் கொண்டு செல்வதான் என்ன சொல்லுவாங்க, தமனின்னு சொல்லுவாங்க. சார் சிறை வெயின்ஸ் என்ன சார் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெயின்ஸ் என்ன சார் பண்ணும், நம்ம உடலில் இருக்கக்கூடிய அசுத்தமான ரத்தத்தை எடுத்து போய் இதயத்துக்கு கொடுக்குற வேலையை பார்க்கும். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? அடுத்துல இங்க சொல்ல வர விஷயம் பாருங்க, அந்த ஆத்ரோஸ்க்ளீரோசிஸ்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தமனி இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த தமனியினுடைய அதனுடைய அந்த தடிமனான பகுதி வாழ்வு இருக்கு பார்த்தீங்கன்னா அதுல எதுனா பாதிப்புகள் ஏற்படும். சரிங்களா? அதுல பாதிப்புகள் ஏற்பட்டால் மட்டும்தான் இதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆத்ரோஸ்க்ளீரோசிஸ் வந்து ஏற்படும். அப்போ ஆர்டரி சம்பந்தப்பட்ட ஒரு ஃபால்ட் இது. சரிங்களா? ரொம்ப முக்கியமானது ஆர்டரி சம்பந்தப்பட்ட ஆத்ரோஸ்க்ளீரோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமானது. அப்போ சமனி மற்றும் சிறையினுடைய வேறுபாடுகள் எல்லாம் படிச்சுட்டு போங்க. அது மட்டும் இல்லாம சார் அந்த தமனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வாழ்வுகள் கிடையாது. ஏன்னா அது ஏற்கனவே தடிமனா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இதுல நிறைய வாழ்வுகள் இருக்கு, நிறைய கிளை வாழ்வுகள் நிறைய இருக்கும் சிறையில. ஓகேங்களா? அப்போ உடலுடைய மேற்புறத்தில் எது இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறை இருக்கு. கீழ்புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உடலுடைய ஆழமான பகுதியெல்லாம் தமனி, அது ஆர்டரி இருக்கு. ஓகேங்களா? இதே வந்து என்ன சார் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நுரையீரல் தமனி மட்டும் என்ன பண்ணா ஆப்போசிட்டா வேலையை பார்க்கும். சரி, அதே போல நுரையீரல் சரி வந்து ஆப்போசிட்டா வேலையை பார்க்கும். பிரிமினரி ஆர்டரி சொல்லுவாங்க, பிரிமினரி வெயின்ஸ் சொல்லுவாங்க. இது மட்டும் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, வேறப்பட்ட வேலையை பார்க்கும். ஓகேங்களா?
பிரிமரி ஆர்டரியும் பிரிமரி வந்து சிரையும் வந்து பார்த்தீங்கன்னா வேறுபட்ட வேலைகளை செய்யும். அது அந்த பணியை விட வேறுபட்டு செய்யும். இதில் எக்ஸாம்பிளுக்கு ஏற்றான வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? நல்லா படிச்சு போனோம். அப்போ ஆர்த்ரோக்ளோரியோசிஸ்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமனில ஏற்படக்கூடிய பிரச்சனை காரணமாக ஏற்படக்கூடியது. ஓகேங்களா? அடுத்து இந்த ஆர்த்ரைடிஸ் அப்படின்னா என்னப்பா? ஆர்த்ரைடிஸ்னா ஒண்ணுமே கிடையாது. சரிங்களா? ஆர்த்ரைடிஸ் என்பது என்ன பார்த்தீங்கன்னா, ஆர்த்ரைடிஸ்ன்றது என்ன பார்த்தீங்கன்னா இந்த மூட்டு சொல்லுவாங்க, மூட்டு வீக்கம். மூட்டு வீக்கம் சார் நல்லா படிச்சுட்டு போனோம். ஆர்த்ரைட்டிஸ் என்பது மூட்டு வீக்கம். இந்த மூட்டு வீக்கத்துல என்ன சார் பிரச்சனை நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த உடல் பருமன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, உடல் பருமன். சார் உடல் பருமன் உங்களுக்கு தெரியும். இந்த இந்தியாவில் வந்து சார் உங்களுக்கு ஒரு கொஸ்டினாக கேட்கலாம். இந்த உடல் பருமன் உள்ள குழந்தைகள் இதுல வந்து இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா எத்தனாவது இடத்துல உள்ளது, எந்த நாடு வந்து முதன்மையான இடத்துல உள்ளது கமெண்ட்ல சொல்லலாம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் சார் உடல் பருமன்னா என்னப்பா அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் கேட்கலாம். சரிங்களா? இங்க பாருங்க, உடல் பருமன் என்பது ஒவ்வொரு சரிங்களா ஒரு நம்ம சாப்பிடக்கூடிய உணவு லெவல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு 7 கலோரி நம்ம எக்ஸ்ட்ரா சாப்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 கிராம் கொழுப்பானது லிப்பிடுகளானது நம்ம உடம்புக்குள்ள சேரும். சார் இதான் வந்து பார்த்தீங்கன்னா உடல் பருமன் அதிகரிக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து அடிப்போஸ் திசுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா 20 முதல் 25% அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொழுப்பு சேர்ந்தா உடல் பருமன் அதிகரிக்கும். ஒரு 10% இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உடல் எடை அதிகம் உடையவர்னு சொல்லுவாங்க. உடல் எடை அதிகம் உடையவர்கள். சரிங்களா? அதுவே 20% மேலே போயிட்டாங்க அப்படின்னு பார்த்தா உடல் பருமன் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த உடல் பருமன் அதிகமானவே உங்களுக்கு என்னென்ன நோய்கள் வரும்? நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரலாம். அதுபோல் இதயம் சம்பந்தப்பட்ட நோய், மாரடைப்பு, சரிங்களா, அது நிமோனியா, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆர்த்ரைட்டிஸ், மூட்டு வீக்கம், கீழ்வாதம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஏற்படுறதுக்கான நிறைய வாய்ப்புகள். ஓகேங்களா? அப்ப நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ இதே இருதய தசைகளுக்கு குறைவான ரத்த ஓட்டம் எடுத்து செல்வது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இஸ்கீமியா என்ற நோய் தான். சரி, ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? ஹைப்பர் டென்ஷனான சரி ஹைப்போ டென்ஷனான்றதெல்லாம் நல்லா படிச்சுட்டு போங்க. ஓகேங்களா? சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. சார் அடுத்து பின்வருவனவற்றுள் புகையிலையில் உள்ள புற்றுநோயை உண்டாக்கும் ரசாயனம் எது அப்படி கேட்கிறாங்க. சரினா சார் இதுங்க பாருங்க, எக்ஸாம்பிள் வந்து பார்த்தா தெளிவாக ஆன்சர் பண்ணும். புகையிலையில் உள்ள புற்றுநோயை உண்டாக்கும் ரசாயனம் அப்படின்னு கேட்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சார் சொல்லணும் அப்படின்னா நிக்கோட்டின் சொல்லணும். நிக்கோட்டின். சரி, அதுவே புகையிலையில் இருக்கு சொல்லிட்டாங்க. அப்போ புகை இடும்போது பார்த்தோன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மோக் பண்றாங்க பார்த்தீங்கன்னா ஸ்மோக் பண்ணும்போது அந்த ஸ்மோக்ல இருந்து வெளியே அந்த புகையில, சரிங்களா, அந்த புகையில இருக்கக்கூடிய கெமிக்கல் எதுங்கிறனா அதை என்ன சொல்லுவோம், பென்சோபைரின் அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப முக்கியமானது. அப்போ புகைப்பிடித்தல் அந்த புகையிலையில இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நிக்கோட்டின், புகை ஸ்மோக்ல வந்து பார்த்தா வெளிவரக்கூடியதா சொல்லலாம் பென்சோபைரின். சரிங்களா? பென்சோபைரின் இல்ல பாலிசைக்ளிக் ஹைட்ரோ கார்பன் சொல்லுவாங்க. பாலிசைக்ளிக் ஹைட்ரோ கார்பன், சரிங்களா? ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? இதுல வந்து சார் வேற என்ன சார் விஷயமா கேட்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது சார் இப்போ ஒன்றும் இல்லை, இந்த புகையிலை என்பது உங்களுக்கே தெரியும். நிக்கோட்டியானா சில டொபாக்கம், நிக்கோட்டியானியா ரஸ்டிகா, நிக்கோட்டியானியா ரஸ்டிகா. சரிங்களா? அதுக்கடுத்து நிக்கோட்டியானா டொபாக்கம்.
இந்த மாதிரி தாவரத்துடைய இலைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன சார் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நிக்கோட்டின் என்ற வேதிப்பொருளாக இருக்கு. அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது ஸ்மோக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார் நிறைய நோய்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. என்னென்ன நோய்கள் சார் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்பைசிமா ரொம்ப முக்கியமானது. எக்ஸாம்பிள் கேட்பாங்க. எம்பைசிமா என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை சார், நம்முடைய நுரையீரலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காற்று பைகள் இருக்கு. அந்த காற்று பைகள் வந்து பார்த்தீங்கன்னா வீக்கம் அடைந்து விட்டது அப்படின்னா அந்த வீக்கம் அடைந்த உடனே என்ன சார் நம்ம சுவாச பரிமாற்றம் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தா தடைப்படும். அப்போ சுவாச விகிதமானது தடைப்படும் போது நம்மளுக்கு பார்த்தா எம்பைசிமா என்ற நோயானது ஏற்படும். மூச்சு விடுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. அப்போ நுரையீரலுடைய அந்த காற்று பைகளுடைய வீக்கம் எக்ஸாம்பிள் கேட்பாங்க, எம்பைசிமா என்ற நோய் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் வாய் புற்றுநோய்கள் கூட ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது இல்லாமல் மூச்சுக்குழல் அழற்சி, மூச்சுக்குழல் அழற்சி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கடுத்து நுரையீரல் காச நோய் ஏற்படுறது கூட வாய்ப்பு இருக்கு. ஓகே, நுரையீரல் காச நோய் ஏற்படுறது கூட வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கடுத்து இந்த புகையில வந்து அது மட்டும் தான் இருக்குன்னா கார்பன் மோனாக்சைடும் இருக்கு. இந்த கார்பன் மோனாக்சைடு என்ன சார் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே தெரியும் தான், இது வந்து நம்ம ரத்தத்தில் கலந்துச்சு அப்படின்னா ஹீமோகுளோபின் என்ன சார் பண்ணும், நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஆர்பிசியில் இருக்கக்கூடிய இந்த ஹீமோகுளோபின் ஆனது என்ன சார் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடலுக்குள்ள எல்லா பகுதியிலுமே ஆக்சிஜனை கொண்டு செல்லக்கூடிய வேலைகளை பார்க்கும். இந்த கார்பன் மோனாக்சைடு நம்ம சுவாசிக்கும் போது அது தடைப்படும், உடல் திசுக்கள் கூட பாதிக்கும். அது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைபாக்சியா அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சார் சொல்லுவாங்க, இந்த கார்பன் மோனாக்சைடு யூஸ் பண்ணதுனால ஹைபாக்சியா தோன்றும். ஹைபாக்சியா சார் எக்ஸாம்பிள் கேட்பாங்க, நல்லா படிச்சுட்டு போகணும். ஓகேங்களா சார்? அப்போ வந்து இப்போ சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களுமே நல்லா படிச்சுட்டு போங்க. அப்போ ஒரு புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய காரணம் எது இருக்குன்னா நிக்கோட்டின். சார் புகை பிடிப்பவர்களை விட புகையில் வந்து அந்த புகையை வந்து சுவாசிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தான் மிகப்பெரிய ஆபத்து. பென்சோபைரின் என்பது ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? மாரடைப்பு ஏற்படும் சார், இதயம் சம்பந்தப்பட்ட எல்லா நோய்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. எம்பைசிமான நோய் ஏற்படுகிறது, ஹைபாக்சியா கார்பன் மோனாக்சைடுனால அது உருவாகுது. ஓகேங்களா? வாய் புற்றுநோய் கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? அப்போ இந்த விஷயம் நல்லா படிச்சுட்டு போங்க. புகையிலையில எது இருக்குன்னு கேட்டா நிக்கோட்டின். அந்த புகையில என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா பென்சோபைரின்றது மார்க் கூட. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அடுத்த கொஸ்டின் ஒரு ஸ்டேட்மெண்ட் எது சரின்னு மாதிரி கேட்டிருக்காங்க, பார்க்கலாம் நம்ம. சரிங்களா? நீரிழிவு வகை தொடர்பான பின்வரும் கூற்றுகளில் உண்மையானவை எதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது டயாபெட்டிஸ், சரிங்களா? டயாபெட்டிஸ் டைப் 1 பத்தி கேட்டிருக்காங்க சார். நம்ம புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க டைப் 1உடைய வேறுபாடும் டைப் 2 ரெண்டுமே கொடுத்துருப்பாங்க சார். அதை வந்து ஸ்டேட்மெண்ட் மாதிரி கேட்டிருக்காங்க, பார்க்கலாம். முதல்ல பொதுமக்கள் கிட்டத்தட்ட 10 முதல் 20% வந்து குறைபாட்டால் பாதிக்கப்படுகிறாங்க. முதல் வந்து பார்த்தா கரெக்ட் தான். சரிங்களா? அதுவே ரெண்டாவது வகை இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 80 to 90% பேர் பாதிக்கப்படுவாங்க. சரிங்களா? இது வந்து நீர் வகை 1 பொதுவாக 30 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டறியப்படும் சொல்றாங்க. கிடையாது. இங்க பாருங்க, நீரிழிவு 1 என்பது 20 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு, அதாவது இளைஞர்களுக்கு ஏற்படக்கூடியது, குழந்தைகள் இளைஞர்கள் ஏற்படக்கூடியதான் அவனுக்கு தப்பா கொடுத்துருக்காங்க சார். அப்போ 30 வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு டயபெட்டிஸ் 2. சரிங்களா? அடுத்து பாதிக்கப்பட்ட நபர் பொதுவாக சாதாரண அல்லது சராசரிக்கும் குறைவான இளைஞரை கொண்டிருப்பார். சரி, கரெக்டான விஷயம். ஆனால் இங்க அவங்க உடல் பருமன் எப்பவுமே அதிகமா இருக்கும். சரிங்களா? ரெண்டாவது வகையில. சரிங்களா? அடுத்து ஆல்பா செல்லினுடைய அழிவின் காரணமாக இன்சுலின் உற்பத்தி குறைவதா? தப்பு. இங்க என்ன சார் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீட்டா செல்ன்றதா ரொம்ப முக்கியமானது. ஆல்பா செல் என்பது குளுக்கோகான வந்து சுரக்கும், ஹார்மோனை சுரக்கும். பீட்டா செல் என்பது இன்சுலினை சுரக்கும். அப்போ இது தப்பான ஒரு விஷயம், இதுவும் தப்பு. அடுத்து பாருங்க, நீரிழிவு வகை 1 நோய்க்கான சிகிச்சை இன்சுலின் சிகிச்சை தான். ஏன்னா இன்சுலினுடைய பற்றாக்குறை தான் ஏற்படும். அப்போ இன்சுலின் வந்து நம்ம என்ன பண்ண ஹார்மோனை அங்கே வந்து மருந்து வடிவில் கூட கொடுக்கலாம். சரிங்களா? அப்போ இது கரெக்டான ஒரு விஷயம். அப்போ நம்ம ஸ்டேட்மெண்ட் வந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எது சார் கேட்டிருக்காங்கன்னா இது உண்மையானதுன்னு கேட்டிருக்காங்க. 1 3ம் 5ம் சரி. அப்போ சி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா சார்? வேற எப்படி சார் இதை வந்து கொஸ்டின் பண்ணுவாங்கன்னு கேட்கலாம். பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து கணையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்பா செல் பீட்டா செல் இருக்கு. Alpha beta. இந்த ஆல்பா செல் என்ன சார் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளுக்கோகான சுரக்கும், குளுக்கோகான். பீட்டா செல் பண்ணால் இன்சுலின் சுரக்கும். இங்க பாருங்க, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? இங்க பாருங்க, இந்த குளுக்கோகான் என்ன சார் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கல்லீரலில் இருக்கக்கூடிய கிளைகோஜனை உடைச்சி குளுக்கோஸா மாற்றும். அப்போ ரத்தத்தில் குளுக்கோஸினுடைய அளவை அதிகப்படுத்தக்கூடிய வேலை எது பார்க்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குளுக்கோகான் பார்க்கும். இது என்ன சார் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளுக்கோஸை கிளைகோஜனா மாற்றி கல்லீரல் உள்ள சேர்க்கும். அப்போ இது என்ன பண்ணும்? பீட்டா செல் என்பது என்ன பண்ணும்னா குளுக்கோஸுடைய அளவை ரத்தத்தில் கம்மி பண்ணும். அப்போ ரத்தத்தில் குளுக்கோஸ் அளவு அதிகமாச்சு அப்படின்னா நம்மளுக்கு மாதிரி நீரிழிவு நோய்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு இன்சிடென்ட். ஓகேங்களா? அது நாம வச்சு சக்கரை நோய், டயாபெட்டிஸ் மெலிட்டஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமானது டயாபெட்டிஸ் மெலிட்டஸ். டயாபெட்டிஸ் மெலிட்டஸ். சரியா? டயாபெட்டிஸ் மெலிட்டஸ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா இந்த கிரேக்க வேதத்துல சொல்லுவாங்க சார், டயாபெட்டிஸ்னா ஓடுகின்ற அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சார் சொல்லுவாங்க? ஓடுகின்ற, டயாபெட்டிஸ் ஓடுகின்ற. சரிங்களா? மெலிட்டஸ் என்றால் இனிப்பு, அதான் சக்கரை நோய் பத்தி சொல்றாங்க. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த சக்கரை நோயை போக்கணும் அப்படின்னு பார்த்தா சார் ஒன்றும் இல்லை, நம்முடைய நாகப்பழம், சரி, அதுக்கடுத்து வந்து பார்த்தா இந்த கோவக்காய், கொய்யாப்பழம் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா இந்த சக்கரை நோய் பாதிப்பிலிருந்து நம்ம மீண்ட முடியும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இளைஞர்களுக்கு இது ஏற்பட்டுச்சு அப்படின்னா மிகப்பெரிய ஆபத்து, காலம் உள்ள மெடிசனை சாப்பிட்ற மாதிரி அவங்களோட லைஃபான தள்ளப்படும். ஓகேங்களா? முதியோர்களுக்கு வந்து ஏற்படக்கூடியதான். பட் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலம் மட்டும் வந்து அவங்க இந்த வயசாயிட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. அப்போ இளைஞர்களுக்கு இது ஏற்படுத்தா மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படக்கூடியது. ஓகேங்களா? இந்த மாதிரி ரெண்டு எதுவுமே டிஃபரன்ஸ் வந்து நல்லா படிச்சு போங்க. ஆல்பா செல் பீட்டா செல் எங்க சுரக்கப்படுது, கணையத்தில் லாங்கர்ஹான்ஸ் திட்டுகள்லாம் அது சுரக்கப்படுகிறது, அதோடைய பணிகள் என்னன்னு படிச்சு போங்க. அது மட்டும் இல்லாமல் சார் உங்களுக்கு சில கமெண்ட்ல சில கொஸ்டின்ஸ் நான் கேட்கிறேன். ஓகேங்களா? சொல்லுங்க. இது முதல் வீடியோல நம்ம பார்த்துருப்போம் நோய்கள்ல. சார் ஹைப்பர் கிளைசீமியானா என்ன? சரிங்களா? ஹைப்பர் கிளைசீமியா, ஹைப்பர் கிளைசீமியா அப்படின்னா என்னன்றதை கமெண்ட்ல சொல்லும். அது மட்டும் இல்லாம கிளைகோ யூரியா நான் சொல்லிடுறேன். கிளைகோ யூரியான்றது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா சிறுநீர்ல குளுக்கோஸ் கலந்து வெளியே போறதுனா சொல்லுவாங்க கிளைகோ யூரியா அப்படின்னு சொல்லுவாங்க. Polyphagia, polydipsia, polyphagia, polydipsia, polyuria. Sir இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் அதனுடைய அறிகுறிகள் எல்லாமே இதெல்லாம் அறிகுறிகள், நீரினுடைய அறிகுறிகள். இது எல்லாத்தையுமே நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லணும். ஓகேங்களா? நல்லா வச்சு போங்க. ஹைப்பர் கிளைசீமியான்றதுக்கான கமெண்ட்ல நீங்க சொல்லணும். பாலிபேஜியானா என்ன, பாலிடிப்சியான, பாலியூரியானா என்ன? 4 கொஸ்டின் இதுல கொஸ்டின் நான் கேட்டிருக்கேன். அந்த 4 கொஸ்டினுக்குமே நீங்க கமெண்ட்ல ஆன்சர் சொல்லணும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போயிடலாமா சார் நம்ம? சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. பின்வரும் கூற்றுகளில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? பார்க்கலாம். முதல்ல காசினோமாக்கள், அதாவது புற்றுநோயை பத்தி கேட்டிருக்காங்க சார் கொஸ்டின். காசினோமாக்கள் என்பது இணைப்பு வந்து எங்க சார் காசினோமா நோய்கள் எங்க ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 85% ஏற்படும். இது எங்க சார் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எபித்திலியம் திசுக்கள் மட்டும் இல்லாம எபித்திலிய திசுக்கள் ஏற்படக்கூடியது நம்முடைய தோல், வயிறு, குடல், நுரையீரல், வாய், இது மாதிரி எல்லா பகுதியிலுமே ஏற்படக்கூடியதான் கார்சினோமாக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அது வந்து பார்த்தீங்கன்னா சார் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, இணைப்பு மற்றும் தசை திசுக்களிலிருந்து உருவாக்குற இந்த திசுக்கள் உடலுக்கு ஆதரவையும் இயக்கத்தையும் அளிக்கணும்னு கொடுத்துருக்காங்க. ஓப்பனா சொல்லணும்னா இதை மாத்தி கொடுத்துருக்காங்க. சரிங்களா, தப்பான ஒரு விஷயம் தான். அடுத்து சார்கோமாக்கள். இந்த சார்கோமாக்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இதான் இணைப்பு திசுக்கள், தசை நாண்கள், குருத்தெலும்புகள், திசுகள், இணைப்பு திசுகள் சொல்ற மாதிரி இப்போ நரம்புகள் இந்த மாதிரி இடத்துல ஏற்படக்கூடியது இந்த சார்கோமல். இது வந்து பார்த்தா 1% தான் இது ஏற்படும். அப்போ ரெண்டுமே மாத்தி கொடுத்துருக்காங்க. நல்லா பார்த்துருப்போங்க, ரெண்டுமே மாத்தி கொடுத்துருக்காங்க. அப்போ எது சரியானதான்னு கேட்டிருக்காங்க, ரெண்டுமே சரி கிடையாது. சரிங்களா, ரெண்டுமே கிடையாது. அப்போ டி தான் அதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த புற்றுநோய் அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா, இந்த புற்றுநோயில் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றிய படிப்பு என்ன சொல்லுவாங்க, ஆன்காலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான மீனிங் என்னது, நண்டு. சில கிரேக்க மொழிச்சொல்ல நண்டுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா, நண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா படிச்சுட்டு போங்க. அது வந்து ஆன்காலஜி என்பது இதனுடைய படிப்புக்கான பேர். ஆன்காலஜி, ஆன்காலஜி என்பது இதனுடைய படிப்புக்கான பேர். இதை பற்றிய படிப்பு சொல்லிட்டு அதோட வைரஸ் என்ன சொல்லுவாங்க, oncogenic virus, oncogenic virus, oncogenic virus. சரிங்களா? இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சார் அந்த கட்டிகளே பெரிய நிறைய விஷயங்கள் இருக்கு. என்ன சார் விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கட்டிகள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீங்கு ஏற்படுத்தக்கூடிய கட்டிகள், தீங்கற்ற கட்டிகள், தீங்கற்ற கட்டி, சரிங்களா, மேலக்னன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, மேலக்னட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது தீங்கற்ற கட்டிகள். இந்த தீங்கற்ற கட்டிகள் என்ன சார் பண்ணா ஒரு இடத்துல மட்டும் தான் ஏற்படும். அந்த கட்டினால வேற எந்த இடத்துக்குமே வந்து பாதிப்பு ஏற்படும். அந்த கட்டியை மட்டும் நம்ம வெட்டி எடுத்தா புற்றுநோயிலிருந்து நம்ம சரி பண்ணலாம். இதுலேயே மேலிக்னட் உள்ள கட்டிகள் அது இருக்கு பார்த்தீங்களா, அந்த கட்டிகள் என்ன சார் பண்ண முடியாதுன்னா நம்ம உடம்புல உங்களுக்கு தெரியும், அந்த ஒரு இடத்துல ஏற்பட்டுனா பண்ணா எல்லா திசுக்களுக்கும் பரவக்கூடியது. அது மைட்டாசிஸ் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி உடம்புல இருக்கக்கூடிய எல்லா செல் பிரிதல் மூலமாக உடம்புல உள்ள எல்லா பகுதியிலும் பரவக்கூடியது எதுனா இதுதான். சரி, நல்லா படிச்சுட்டு போகணும். ஓகேங்களா? அடுத்து சார் வேற என்ன சார் இதை பத்தி நம்ம சொல்லலாம் அப்படின்னு பார்க்கும்போது சார் இதனுடைய பற்றிய படிப்புக்கு வந்து படிச்சுட்டு போயிட்டீங்க. சார் அடுத்து புற்றுநோய் வந்துடுச்சு, இதை எப்படி சார் நம்ம தடுக்கலாம்? புற்றுநோய் வந்துச்சு, அதை எப்படி நம்ம தடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீமோதெரபி. எதனா சார் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல் பிரிதலை தடுக்கிற வேலையை. ஏன்னா வந்து செல் பிரிஞ்சாதானே உடல் முழுக்க அந்த புற்றுநோய் கட்டிகள் பரவுது. அந்த கீமோதெரபி பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கட்டிகளை வந்து எல்லா இடத்துலையும் பரவாம பார்த்துக்க முடியும். வேற ஒண்ணுமே கிடையாது. நல்லா படிச்சுட்டு போகணும். ஓகேங்களா? அப்போ இந்த விஷயத்துல வந்து நல்லா படிச்சுட்டு போகணும் சார். என்னென்ன விஷயங்கள் கேட்பாங்க எல்லாமே சொல்லிட்டேன். இங்க ஒன்றும் இல்லைன்னு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. நீங்க எல்லாத்தையுமே திருப்பி திருப்பி படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா எக்ஸாமுக்கு ஞாபகம் வரும். ஓகேங்களா சார்? அடுத்து பின்வரும் கூற்றுகள் இது கருத்தில் கொள்கை அப்படின்னு கேட்கும்போது இந்த ஸ்டேட்மெண்ட் பார்க்கும்போது ரெண்டுமே மாத்தி கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டுமே கிடையாது. சரியானது கிடையாது, ரெண்டுமே சரி கிடையாது. ஓகேங்களா? நல்லா படிச்சுட்டு போங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஸோ அடுத்து உலக புகையிலை எதிர்ப்பு தினம் எப்போது கேட்குறாங்க? சரிங்களா? ஆன்டி டொபாகோ சரிங்களா? எப்போ கேட்குறாங்க சார்? எப்போ சார்? மே 31. சரிங்களா? ரொம்ப முக்கியமானது சார். மே 31 என்பது அதை சொல்றாங்க. சரி, ஓகே. இதில் இந்த ஸ்மோக் பற்றி கேட்கும்போது இந்த 1984லயே இந்த WHO இருக்காங்க பார்த்தீங்களா, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், இவங்க சொல்லிட்டாங்க இது மேலே பொது இடத்துல நீங்கள் புகைப்பிடிக்க கூடாது, புகைப்பிடித்தல் என்பது உடலுக்கு தீங்கானு சொல்லிட்டு ஒரு வசனத்தை வந்து 1984லயே சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த புகைப்பிடித்தல் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கான எதிர்ப்பு சட்டமானது, எதிர்ப்பு சட்டம் மே 1, 2004 உருவாக்கப்பட்டது. சரிங்களா? உருவாக்கப்பட்டது. சார் ஒரு ரிப்போர்ட்டே கொடுக்குறாங்க, இந்த புகைப்பிடிப்பதனால மக்கள் இங்க பாருங்க 2030க்குள்ள ஒரு 10 மில்லியன் மக்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா இறக்கலாம், இறப்பு ஏற்படும், ஒரு ஒற்றை காரணியாக கூட இது இருக்கும். அப்போ புகைப்பிடித்தனால 2030க்குள்ள ஒரு 10 மில்லியன் மக்கள் வந்து இறந்து போவாங்கன்ற அளவுக்கு பாதிப்பு கொடுத்துருக்காங்க. மில்லியன்னா உங்களுக்கே தெரிஞ்சா ஒரு 10 லட்சம், அப்போ 1 கோடி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இறந்து போகலான்ற மாதிரி அவங்க 2030ல வந்து ஒரு பெரிய பாதிப்பை இது ஏற்படுத்தணும். சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தான், நல்லா படிச்சுட்டு போனோம். அப்போ உலக புகையிலை எதிர்ப்பு நாள் என்பது மே 31. ஓகேங்களா? சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. சார் அடுத்து பின்வரும் கூற்றுகளை கவனத்தில் கொள்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. பார்க்கலாம். உலக புற்றுநோய் நாளை பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 7 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு நாள் வந்து பிப்ரவரி 4 என்று அனுசரித்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ உலக இந்த கேன்சர் டே எப்போனா பிப்ரவரி 4. சரிங்களா? மாற்றி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 7. அப்போ புற்றுநோய் தினம் என்பது பிப்ரவரி 4, தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினமானது நவம்பர் 7, மறக்கவே கூடாது. அப்போ இது ரெண்டுமே மாற்றி கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன சார் கொஸ்டின் கேட்டாங்க, தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டுமே தவறானது. சார் எக்ஸாம் ஹாலில் வந்து பார்க்கணும், சரியானது கேட்டிருக்காங்களா தவறானது கேட்டிருக்காங்களா அப்படின்னு தெளிவாக பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. இந்த டேட்லாம் ரொம்ப முக்கியம். சரிங்களா? இது அதுக்கடுத்து பார்த்தா சில நோய்களுக்கான இதெல்லாம் உங்களுக்கு நான் கேட்கிறேன் சார், நீங்கள் சொல்லும். உலக மலேரியா தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? சரிங்களா? உலக காசு நோய் எதிர்ப்பு தினமானது எப்போது கொண்டாடப்படுகிறது? இது கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லணும். ஓகேங்களா சார்? அடுத்த கொஸ்டின் போலாமா சார்? அடுத்து சார் HIV virus இருப்பதை உறுதிப்படுத்த பின்வரும் சோதனைகளில் எது வந்து பயன்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க சார். வெஸ்டர்ன் பிளாட் தான் வந்து பயன்படுகிறது. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தா எலிசா சோதனை படிச்சிருப்பீங்க. எலிசா இப்போ வந்து பார்த்தோன்னா இந்த நோயானது HIV நோய் இருப்பதை கண்டறிய HIV virus. சரிங்களா? அதாவது எய்ட்ஸ் என்பது நோய், அக்யூர்டு இம்யூனோ டிபிஷியன்சி சிண்ட்ரோம். சரிங்களா? ஹியூமன் இம்யூனோ வைரஸ். சரி, இது வந்து பார்த்தோன்னா ஒரு RNA virus. இது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ற கண்டுபிடிக்கிறது வந்து எலிசா சோதனை. ஆனால் அதை கன்ஃபார்ம் பண்றது அப்படின்னு பார்த்தா உறுதிப்படுத்துவதற்கு என்ன சோதனை? Western blot. கண்டறிவதற்கு எலிசா. எக்ஸாம் நல்லா கரெக்டாக பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. கண்டுபிடிக்கிறதுக்கு எலிசா, உறுதிப்படுத்துறது வெஸ்டர்ன் பிளாட். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சு போகணும். உலக எய்ட்ஸ் தினமானது எப்போ? டிசம்பர் 1. சார் என்ன சார் விஷயம், அந்த அனுசரிக்கப்படுவதற்கான காரணம் அறியாமையினால் அந்த நோயானது ஏற்படக்கூடாது. சரிங்களா? மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறியாமையினால் ஏற்படக்கூடாது. உங்களுக்கே தெரிஞ்சது அந்த நோயானது எப்படி சார், இந்த நோயுடைய HIV virus வந்து பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இப்போ நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய உமிழ்நீர், அவருடைய சிறுநீர், சரிங்களா, அவருடைய கன்னத்தில் வழியக்கூடிய நீர்கள், சரிங்களா, அது மட்டும் இல்லாமல் பார்த்தா அவருடைய கலவி கால்வாய், இந்த இடத்துல எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அந்த எய்ட்ஸ் நோயானது வைரஸ் ஆனது இருக்கிறதுக்கான வாய்ப்பு அவங்க உடல் உறவு கொள்வது மூலமாகவோ இல்லை அந்த வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஊசிகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பயன்படுத்துது மாற்றி, சரிங்களா, அதை இது பண்ணுறது, பிளட் டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது நிறைய பாதிப்புகள், தாய் சேய் இனிமிசம் மூலம் குழந்தைகளுக்கு பரவக்கூடியது. அப்போது அறியாமையினால இந்த நோய் ஏற்படக்கூடாது, சரிங்களா? அறியாமையினால இந்த நோய் ஏற்படக்கூடாது. அதனால நிறைய NGOக்கள், சரிங்களா, சமூக இந்த தொண்டாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த அமைப்புகள் எல்லாமே இதில் பங்கு பெற்று நிறைய ஒரு ஈடுபாடுகள் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹெச்ஐவியினுடைய ஆராய்ச்சியினுடைய முன்னோடி யாருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுனிதி சால்மோன். சுனிதி சால்மோன் சார், இந்த சுனிதி சால்மோன் என்ன சார் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1980 இந்த காலகட்டத்திலேயே சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சென்னையில் புற்றுநோய் ஆராய்ச்சி நிறுவனங்கள் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 1985 86 கூட கொடுத்துருப்பாங்க. 85 வந்து பார்த்தா முதலாக இந்தியாவில் வந்து HIV virus அந்த பாதிக்கப்பட்ட அந்த நோயாளி கண்டுபிடிக்காங்க. யாருன்னா தமிழ்நாட்டில் உள்ள சென்னையை சேர்ந்தவங்க சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேங்களா சார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எய்ட்ஸ் நோயானது தோற்றுவிக்கப்படுது எங்கன்னா அமெரிக்காவில் உள்ள ஹட்டாய் நகரம், சரிங்களா? அமெரிக்காவில் உள்ள ஹட்டாய் நகரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எய்ட்ஸ் நோயானது தோன்றியது. ஆனால் நம்மளுடைய இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்டது 85, அதுவும் சென்னை. இந்தியாவினுடைய முதல் HIV நோயாளி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரிங்களா, யார் சொல்லணும்னா நீங்கள் சென்னையை சேர்ந்தா சொல்லணும். சுனிதி சால்மோன்றது HIV ஆராய்ச்சியுடைய முன்னோடின்றது மறக்கவே கூடாது. ஓகேங்களா சார். அடுத்து இந்த RT-PCR சோதனை சார், இதெல்லாம் சார் பண்ண அப்படியே சார் கொரோனா வைரஸ் கண்டுபிடிக்கிறது சார். நம்ம கொரோனா பார்த்துருப்பீங்க நீங்கள், நம்முடைய இதில் பார்த்தீங்கன்னா மூக்கிலலாம் இது வச்சு இது பண்ணி கண்டுபிடிச்சிருப்பாங்க. அப்போது RT-PCR வந்து கொரோனா சோதனை, PM விசேர் சோதனை, சரிங்களா. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்ரான் உமி சோதனை, ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த PAP விஸ்ம சோதனை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கர்ப்பப்பை பிரச்சனையை பற்றி சொல்றது, கர்ப்பப்பை, சரிங்களா சார். இந்த பாசிட்ரான் உமி சோதனை வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு சார் யூஸ் ஆகும்னா புற்றுநோய் கண்டுபிடிக்கிறது, கேன்சர், அப்புறம் இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே கண்டுபிடிக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த நோய் தான் பயன்படுத்த சோதனை தான் பயன்படுத்துவாங்க சார். அப்போ HIV வந்து உறுதிப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வெஸ்டர்ன் பிளாட் தான் நீங்கள் சொல்லணும். ஓகேங்களா சார். அடுத்த கொஸ்டின் போலாமா சார்? அடுத்த கொஸ்டின் பாருங்க. அறிவியல் துறையில் பீர்பால் சகானியினுடைய குறிப்பிடத்தக்க பங்களிப்பு என்னன்னு கேட்கிறாங்க, சரிங்களா. அது பீர்பால் சகானி அவருடைய பங்களிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தொல் தாவர புதைப்படங்களை பற்றியான ஆய்வு, சரிங்களா. இவர் வந்து பார்த்தா அந்த கோண்டுவானா பகுதி, இந்த கோண்டுவானா எங்க சார் இருக்கும் அப்படின்னு பார்த்தா நம்முடைய மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பகுதி. அது பார்த்தீங்கன்னா அந்த தக்கான பீடபூமின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா அங்கதான் கோண்டுவானா. அந்த இடத்துல இருக்கக்கூடிய புதை வடிவ தாவரங்களை பற்றி அவருடைய ஆராய்ச்சி என்பது மிக பெருசான ஒரு விஷயம். அதனால பீர்பால் சகானி என்பவர் இந்தியாவினுடைய தொல் தாவரவியலுடைய தந்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா. இந்தியாவினுடைய தொல் தாவரவியலின் தந்தை, இந்தியாவினுடைய தொல் தாவரவியல் தந்தை, சரிங்களா. ஒரு தொல் தாவரவியல் தந்தை அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து ஐரோப்பிய நாட்டை சேர்ந்தவர், சரிங்களா. ஐரோப்பிய நாட்டை சேர்ந்தவர் Caspar Maria von Sternberg.
சரிங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொல் தாவரவியத்தினுடைய தந்தை யாருன்னா காஸ்பர் மரியா வான் ஸ்டென்பர்க். அது இந்தியாவுக்குன்னு கேட்கும்போது யார் சொன்னா பீர்பால் சகானி நீங்க சொல்லுவோம். அது மட்டும் இல்லாம ஒரு தொல் உயிரியலின் தந்தைன்னு கேட்பாங்க. சரிங்களா? வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொல் உயிரியல் டாவின்சி. ஓகேங்களா? சரி, இந்த மரபு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரபியல் சம்மந்தப்பட்ட விஷயம் நீங்க உங்களுக்கு ஒரு கொஸ்டினா கேட்கலாம். லாமார்க்கியம் கோட்பாடு படிச்சிருப்பீங்க. அந்த லாமார்க்கியம் இருக்காரு பார்த்தீங்கன்னா அவருடைய புத்தகத்துடைய பெயர் என்ன? சரிங்களா? அதுக்கடுத்து சார்லஸ் டார்வின் அவருடைய புத்தகத்துடைய பெயர் என்ன? ரெண்டுத்தையுமே நீங்க பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லணும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஸோ அடுத்த கொஸ்டின், பின்வரும் நோய்களில் எது தைராய்டு ஹார்மோனுடைய குறைவான சுரப்பின் காரணமாக? அப்போ கம்மியா சுரக்கிறதுனா சொல்லுவாங்க ஹைப்போ அப்படின்னு சொல்லுவாங்க. கம்மியா சுரந்தா ஹைப்போ தைராய்டிசம், குறைவா. அப்போ என்னென்ன நோய்கள் இருக்குன்னா காய்டர், கரெக்ட் தான். இப்போ காய்டர் என்பது எங்கே சார் ஏற்படும்னா அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இமயமலை பகுதியில் ஏற்படக்கூடியது. உங்களுடைய கழுத்து பகுதியில் என்ன பண்ணிருக்கும், வீக்கம் அடைஞ்சிருக்கும். ஓகேங்களா? அடுத்து மிக்ஸ்டிமா, இது யாருக்கு சார் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருக்கு ஏற்படும் வந்து பார்த்தீங்கன்னா பெரியவர்களுக்கு ஏற்படக்கூடியது. பெரியவர்களுக்கு ஏற்படுச்சு அப்படின்னு பார்த்தா அவருடைய உப்பிய கன்னங்கள் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய உடல் பருமன் அது அதிகமாக உடலுக்கு வாய்ப்பு இருக்கும் மிக்சிமா. அடுத்து என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரினிசம். சார் கிரிட்டினிசம் என்பது என்ன சொல்லுவாங்க, குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடியது. இந்த குழந்தைகள் சொல்லுவாங்க கிரிட்டின்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரிட்டின்கள் இந்த குழந்தைகள்லாம் சொல்லுவாங்க மன வளர்ச்சி குறைபாடுபாக இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து குள்ளத்தன்மையாக இருப்பாங்க. அப்போ கிரிட்டினிசம் ஏற்படுனா கிரிட்டின்கள் குழந்தைகள் பேர் சொல்லுவாங்க. அப்போ இந்த மூன்று நோய்கள் மட்டும் தான் குறைவாக ஏற்படக்கூடிய நோய்கள். அப்போ என்ன சார் சொல்லலாம், ஆப்ஷன் பாருங்க, 1 2 4 சீதா அதுக்கான ஆன்சர். இங்க பாருங்க சார், இந்த கிரேவின் நோய் இதுவும் எக்ஸாப்தால்மியா, இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்பர் அதிகமாக சுரந்தா ஏற்படக்கூடியது. அதிகமாக சுரந்தா ஏற்படக்கூடியது. இந்த எக்ஸாப்தால்மிக்கான்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பெரியவர்களுக்கு சொல்லுவாங்க, பெரியவர்களுக்கு ஏற்படக்கூடியது. என்ன சார் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியவர்கள் வந்து அந்த அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் எடை வந்து பார்த்தீங்கன்னா சார் குறைவாக இருக்கலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா அதிகமான வியர்வை சுரப்பிகள் வெளிப்படும், உடலுடைய வெப்பநிலையானது அதிகரித்து கொண்டே இருக்கும். சில துருத்திய கண்கள், இதெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா எக்ஸாப்தால்மியாவுடைய அறிகுறிகளாக சொல்லுவாங்க. அப்போ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தைராய்டு சுரப்பினுடைய அதிகமாக சுரந்தா ஏற்படக்கூடிய நோய்கள், குறைவாக சுரந்தா எளிய காய்டர், மெக்சிமா, கிரிட்டினிசம் மறக்கவே கூடாது. ஓகேங்களா? சரி, ஓகே சார். அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்க சூஸ் பண்ணியாச்சு. ஓகே, அடுத்த கொஸ்டின் போலாமா சார்? அடுத்த கொஸ்டின், உடலினுடைய வெப்பநிலை ஒழுங்குபடுத்தும் மையம் எதுன்னு கேட்குறாங்க. சார் உடலுடைய டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா எதுனா ஹைப்போதலாமஸ் தான். சரி, அவங்களுக்கே தெரியும், பிட்யூட்டரி கிளாண்ட் படிச்சிருப்பீங்க. பிட்யூட்டரி தான் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை சுரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிட்யூட்டரி வந்து பார்த்தீங்கன்னா கிளாண்ட் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா மூளையினுடைய அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய பின்புறத்தில் இருக்கக்கூடியது. இதுல கீழே ஒரு பாதாம் ஷேப்ல இருக்குது ஹைப்போதலாமஸ். இதுல வந்து பார்த்தீங்கன்னா அடினோ ஹைப்போதலாமஸ், நியூரோ ஹைப்போதலாமஸ்லாம் படிச்சிருப்போம். பட் இருந்தாலும் இங்க பாருங்க சார், உடல் வெப்பநிலையை ஒழுங்குபடுத்துறது மட்டும்தான் ஹைப்போதலாமஸா? அது மட்டும் கிடையாது. நம்ம உடல்ல ஏற்படக்கூடிய சரிங்களா இதய துடிப்பு, சரிங்களா, இதய துடிப்பு, அது பசியின்மை, ரத்த அழுத்தம் சார், ஒரு உறக்க சுழற்சி, நல்ல உறக்க சுழற்சி. அது மட்டும் இல்லாமல் உடம்பில் ஏற்படக்கூடிய எல்லா விஷயத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியது தான் இந்த ஹீமோடோசாசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சார் சொல்லுவாங்கன்னா ஹீமோடோஸ்டாசிஸ். ஹீமோடோஸ்டாசிஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம உடலை எப்பவுமே உடல் வந்து சமநிலைப்படுத்துது. சரிங்களா? ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம வந்து ரன்னிங் போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம அந்த டைமில் வந்து ஹார்ட் பீட் வந்து பார்த்தோம்னா அதிகமாக துடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ 72 to 75 அது வந்து டைமில் கொஞ்சம் அதிகமாக துடிக்கிற வாய்ப்பு இருக்குது. சரி ஓகே, ரன்னிங்லாம் முடிச்சிட்டோம், நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கணும். திருப்பி என்ன பண்ணால் அந்த 72 நார்மல் ரேஞ்சுக்கு கொண்டு வரதுனா என்ன பண்ணோம்னா உடல் சமநிலைன்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் சொல்கிறதா நான் சொல்ல பசியின்மை சார். சரிங்களா? இது மாதிரி விஷயங்கள், இதய துடிப்பு, ரத்த அழுத்தம், இது எல்லாத்தையுமே வந்து உடல் வந்து பார்த்தோன்னா ஒரு டைமில் அதிகமாகலாம், சில டைமில் கம்மியாகலாம். சரி, அப்போ கம்மி பண்ணும்போது வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி நார்மல் ரேஞ்சுக்கு கொண்டு வரதுனா உடல் சமநிலைன்னு சொல்லுவாங்க, ஹீமோடோசியாசிஸ். அப்போ இது எல்லா வேலைகளையுமே வந்து இது பண்ணுறது எதுனா அந்த ஹைப்போதலாமஸ் தான். இது பாதாம் ஷேப்ல இருக்கும், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? படிச்சுட்டு போகணும். சரி ஓகேங்களா? சரி ஓகே சார், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில கொஸ்டின் நான் கேட்கிறேன், கமெண்ட்ல சொல்லுங்க. ஆளுமை ஹார்மோன்னா என்ன? சரிங்களா? அதுக்கடுத்து என்னன்னா தலைமை ஹார்மோன் நான் சொல்றேன், பிட்யூட்டரி ஹார்மோன் நான் சொல்றேன், ஆளுமை ஹார்மோன் என்ன? அது மட்டும் நைட்ல சார் ஒரு ஹார்மோன் சுரக்கும், அந்த ஹார்மோன் வந்து சுரந்ததுன்னா மட்டும்தான் அந்த நம்மளுடைய உறக்கம் நல்லா நடைபெறும்னு சொல்லுவாங்க. அந்த ஹார்மோனோட பேர் என்னன்றது நீ கமெண்ட் செக்ஷன் சொன்னோம். ஓகேங்களா சார்? இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம டோட்டலாக ஒரு 10 வினாக்களை பற்றி நம்ம பார்த்தோம். இதே மாதிரி பார்த்தோம்னா அடுத்த சயின்ஸ் கிளாஸ்ல உங்களை மீட் பண்ணுறேன். ஓகேங்களா? பாய்.